என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
பிரதர் சொல்லுங்க.
அப்புறம் புளிப்பட்டிலேருந்து பேசுகிறோம்.
அதான் இங்க மதுரை மாவட்டம் மேலூர். நீங்க மேலூர்ல கரெக்டா எந்த ஏரியா?
வ- வல்லாளப்பட்டி தெரியும்ல? வல்லாளப்பட்டியிலேருந்து உள்ளே போனீங்கன்னா புலிப்பட்டி மூணு கிலோமீட்டர்.
வல்லாளப்பட்டி தெரியும். வல்லாளப்பட்டி வந்திருக்கேன்.
ஆ வல்லாளப்பட்டியிலேருந்து அப்படியே போனோம் உள்ள.
அலறு வல்லாளப்பட்டில இருந்து அதுக்கு அங்கிட்டு ஊர் இருக்குதா?
வ- ஆ புலிப்பட்டி இருக்கு. புலிப்பட்டின்னு ஒரு ஊர், அங்கே மக்கள் இருக்காங்க.
அப்படி அப்படி
அங்கிட்டு பட்டூர்லாம் ப- புலிப்பட்டியை தாண்டி போனீங்கன்னா பட்டூர் போகலாம். பட்டூர் அப்படியே கேசம்பட்டி, நத்தம் அப்படி போகிற மாதிரி.
இல்ல அது தெரியும் நமக்கு. பட்டூர்ல தான் நான் அந்த பக்கத்துல ஒரு கோயில் எல்லாம் அந்த அந்த பாலம் இருக்குல்ல, அந்த மலையாண்டி கோயில் அந்த மேல ஒண்ணு இருக்குமே பட்டூர்ல.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அது தாண்டினோடனே அந்த கோயிலுக்கு கீழே அதை எப்போதும் வருஷம் வருஷம் ஒரு படையல் மாதிரி போடுவாங்களாம்ல.
ஆமாம், படையல் போடுவாங்க.
ஆன ஒரு அந்த ஆத்து பாலம் இருக்குல்ல.
ஆ முனியாண்டி கோயில்.
ஆ முனியாண்டி கோயில். முனியாண்டி கோயில் கீழ அந்த பாலம் போட்டோம் நாங்க. அந்த க அந்த கணவாய் போறதுக்கான அந்த பாலம் வந்து நம்ம தான் அது வேலை பார்த்தோம்.
ஆ
அண்ணன் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாப்புல நம்ம வந்து பார்த்தோம்.
சரி சரி சரி.
இப்ப அந்த பகுதியில இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த போர்டு அந்த பகுதியில பார்த்துருக்கேன்.
ஆ
எல்லா சமுதாய போர்டெல்லாம் இருக்குது.
ஆ ஆ.
பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி உள்ள ஊர்கள்ல, பின்னாடி உள்ள ஊர்கள்ல எல்லாம் எடுக்கலையா?
சார் இப்போ வந்து நம்ம என்னன்னா, அப்போ வல்லாளப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு பாருங்க. வல்லாளப்பட்டி வந்து முத்தரையர் சமுதாயம் இருக்காங்க. அந்த அம்ம- அதாவது லாஸ்ட்ல வல்லாளப்பட்டி இல்லை எண்டுல, அதாவது புலிப்பட்டி ஸ்டார்டிங் போறதுல.
ஏ வல்லாளப்பட்டியா இல்ல?
ஆ ஏ வல்லாளப்பட்டி, அளவூர் வல்லாளப்பட்டி.
ஆ.
ஆ அந்த வல்லாளப்பட்டியில வந்து முத்தரையர் சமுதாயம் இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு சும்மா ஒரு ச- ச- கல்லுல கட்டி, செங்கல்ல கட்டி ஒரு ஆர்ச் மாதிரி போட்டு அதை ஒட்டி வச்சிருக்காங்க. அவரோட படத்தை ஒட்டி வச்சிருந்தாங்க.
ம்.
அதை வந்து வந்து அவங்கள்ட்ட சொல்லி புடுங்கியிருக்காங்க.
ஆ.
அதான் அந்த கிராமத்தை அந்த கிராமத்தார்கிட்ட சொல்லியிருக்காங்க. சொல்ல ஒட்டி அவங்க புடுங்கியிருக்கிறாங்க.
ஆ.
திரும்பி அப்படியே நேரா வந்து நம்ம புலிப்பட்டிக்கு வந்துருக்காங்க. ஒரு போலீஸ் ஒரு பிசி கூட இருந்திருக்காப்புல.
ஆ.
அப்புறம் ஒரு ஜேசிபி வந்திருக்கு. ஜேசிபி வந்த உடனே கரெக்டா ஒரு மூணு மணி இருக்கும்.
ஆ.
மூணு மணி இருக்கும் போது அவன் வந்து அவனை பக்கத்துல வீடு இருக்கிறதுனால அவன் நம்ம பொம்பளை பிள்ளையெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கும் போல.
ம்.
அந்த ஜேசிபி வந்து இடிக்கிற மாதிரி வர ஒட்டியுமே இவங்க போய் என்னன்னு கேட்டா, இடிக்கிற மாதிரி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது போலீஸ் நிக்க ஒட்டி அப்புறம் போய் கேட்டுக்கிறாங்க போலீஸ்ட்ட. ஏன் சார் எனக்கு இடிக்க வந்திருக்கு, இடிக்கிற மாதிரி வந்திருக்கு.
ம்.
இல்லம்மா, ஹைகோர்ட் ஆர்டர் போட்டு ஆறு மாசம் ஆச்சு, இது கொடிக்கம்பம் இதெல்லாம் புடுங்க சொல்லியிருக்காங்க, நீங்க ஏன் புடுங்கல கொள்ளல அப்படின்னு. சார் எங்களுக்கு இது வரைக்கும் தகவலே தெரியல, நீங்க தான் இப்போ வந்து சொல்றீங்க அஹ் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ம்.
சார் இருங்க, இடிக்க வேணாம் சார், நாங்க வந்து நாங்க கழட்டிக்கிறோம், நீங்க ஏன் இடிக்கிறீங்க, நாங்களே கழட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க எதுவுமே காதுலயே வாங்காம இடிச்சு தள்ளி விட்டுருக்காங்க.
ம். ஆ.
அப்ப வந்து ஒரு பையன் ப- திடீர்னு அப்ப ஒரு பையன் வந்து நம்ம பையனை கேட்டிருக்காப்புல, சார் இது வந்து இந்த ஹைகோர்ட் ஆர்டர் போட்டுக்கான்னு சொல்லி இது வந்து எங்க சமுதாயத்துக்கு மட்டும்தானே இல்லை இது எல்லாத்துக்குமே இருக்கா?
ஆ. இல்ல, இல்ல. பொதுவா அது வந்து நாலு மாசத்துக்கு முன்னாடி, ஆறு மாசம் கிடையாது.
எல்லாத்துக்குமே தானே.
காவல்துறை அது வந்து பொய் சொல்றா.
ஆ
அவருக்கு அவருக்கு தெரிஞ்ச தகவல் அவ்வளோதான் நினைக்கிறேன். இப்ப நான் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க.
ஆ
நாலு மாசத்துக்கு முன்னாடி சரிங்களா?
ம்
நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து பார்த்தீங்கன்னா, பொது இடங்கள்ல, அதாவது அரசு பொது இடங்கள்ல கொடிக்கம்பமோ, அ கொடிக்கம்பங்கள அகற்றணும் தான்.
ஆ
கொடிக்கம்பம் மற்றும் அப்படின்னு போட்டிருக்காங்க. மற்றும்னா இப்ப ப போர்டையும் சேர்த்து தான் அவன் பண்றானே வைங்களேன்.
ஆ
அது பண்றாங்கன்னா எல்லா போர்டையும் எடுக்கும்போது நம்ம போர்டையும் எடுத்துக்கிறது அது இயல்பு தான்.
ஆ
அதுல மாற்று கருத்து இல்ல. நம்ம அதுக்கு வந்து ஒத்துழைப்பு குடுக்கத்தான் வேணும்.
ஆ ஆ ஆ.
ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க ஊரை தே உங்க ஊருக்கு முன்னாடின்னு ஒரு ஊர் இருக்கும்.
ஆமா சார், வல்லாளப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
ஒ- ஆமா, உங்க ஊருக்கு பின்னாடின்னு ஒண்ணு இருக்கும்.
ஆ ஆ
என்ன உங்க அப்ப அந்த ஊரை தாண்டி தான் உங்க ஊருக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்க போர்டெல்லாம் எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து எடுத்தாங்களா?
அங்க வல்லாளப்பட்டி வந்து ஒரே ஒரு போர்டு மட்டும் தான் எடுத்தாங்க. அவங்க பசங்க போய் செக் பண்ணி பாட்டு வந்திருக்கானுங்க.
ஆ.
அந்த வல்லாளப்பட்டி அந்த முத்தரையர் சமுதாய போர்டு மட்டும் அகற்றிருக்காங்க.
சரி.
அது அது போக வந்து இந்த திருமாவளவனோட போர்டு மற்ற கொடிமரம் கொடி கம்பங்கள்லாம் நிறைய இடத்துல ரோட்டு ரோட்டு ஒட்டியே இருக்குது.
ஆ.
அதெல்லாம் வந்து எடுக்கல. இது வந்து இப்ப வந்து இந்த ரோ இது வந்து என்னன்னா இப்ப நம்ம ஊண்டி கொடி கம்பம் ஊண்டி இருக்கோம்னா நீங்க இப்போ போர்டுல பாத்துருப்பீங்க.
ஆ.
அதுக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்கும், ஒரு பாத்ரூம் கட்டியிருப்பாங்க.
ஆ.
அந்த பாத்ரூமுக்கு நம்ம உள்ளே, அதாவது நம்ம தெரு என்ட்ரன்ஸ் உள்ளுக்கே தான் வச்சிருக்கிறோம்.
ஆ, அது பொது இடமா பட்டா இடமா?
அது பட்டா இடம் தான், நமக்குள்ள பட்டா இடம். அதான் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம சமுதாயத்துக்குள்ள பட்டா இடம்.
நமக்குள்ள பட்டா இடமா? நமக்குள்ள பட்டா இடம்னா அதை எடுக்கிறதுக்கு அவன் காவல்துறைக்கு அதிகாரம் இல்லையே. பொது இடங்கள்ல தானே எடுக்கிற, பட்டா இடத்துல எடுக்கிறதுக்கு காவல்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
அவங்க சொல்றாங்க இது வந்து ஹை இது வந்து ஹைவேல இருக்கு. அவங்கள்ட்ட கேட்டதுக்கு வந்து இது ஹைவேல இருக்கு அப்படின்றாங்க.
எது ஹைவேல இருக்கு?
இந்த போர்டு நம்ம ஊண்டி இடம் வந்து ஹைவேல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம்.
ஹைவேல இருக்கு அப்படின்னா நீங்க அதை பட்டா கொண்டே காட்ட வேண்டியதானே?
அதுதான் இப்போ வந்து நம்ம கிராமத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
இப்ப வந்து இப்பதான் எல்லாரும் வேலை விட்டு வேலை விட்டு போயிருப்பாங்க, வேலை இப்ப வந்திருக்கிறாங்க, வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது யார் பேர்ல இருக்கு, என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. நீங்க அது பட்டா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா அடுத்து நீங்க அது ஆதாரம் உங்கள்ட்ட இருக்கும்ல, இந்த என்ஆரோட பட்டா இப்ப உங்களோட பட்டா நிலத்துல வந்து எடுக்கிறதுக்கான அதிகாரம் வந்து காவல்துறை கிடையாது.
ஆஹ் ஆமா, அது வந்து அது வந்து கூட்டு கூட்டு பட்டாவுல இருக்கு. நம்ம நம்ம சமுதாயத்துக்காகவே அது வந்து ஒரு வயக்காடா இருந்துச்சு. சமுதாயத்துக்காக வந்து இருபத்தோரு பிளாட் போட்டிருந்தாங்க. அதை மொத்தம் நம்ம கிராமமே சேர்ந்து வாங்கிக்கிட்டோம்.
ஆ. அப்ப வாங்கின பிளாட்ல இது காவல்துறை எடுக்கிறதுக்கான அதிகாரம் கிடையாதுல்ல?
அது வந்து இப்ப ஆஹ் இருபத்தாறு
அது திட்டமிட்டே அது திட்டமிட்டே செய்யக்கூடிய வேலையால இருக்குது. இல்ல அப்படியா இருந்தாலும் ஒண்ணும் முன்னறிவிப்பு கொடுக்கணும்ல.
அது போக அத அதைத்தான் சார் இப்ப அதைத்தான் கேட்டோம் நாங்க. நீங்க ஒரு முன்னறிவிப்பே இல்லாம நீங்க எப்படி எடுத்தேன்னு சொல்லிட்டு அவங்க எந்த ஒரு காரணமே இல்லாம வந்து இடிச்சு தள்ளிட்டு போயிட்டாங்க.
ஆ, முன்னறிவிப்பு கொடுக்காம விவசாயம் வந்து இடிக்கிறேன் வைக்கிறேன். ஆ.
அப்புறம் நமக்கான ஆளுகள்ட்ட நான் கொஞ்சம் பேச ஒட்டி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்க புலிப்பட்டி விஓட்ட உங்க ஊர் விஓட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ.
நான் விஓ கூட பேசினேன். பேச முடியும் மேடம், அந்த மாதிரி வந்து புலிப்பட்டியில வந்து அங்க தெருவுல இருந்து பேசுறோம், இந்த மாதிரி வந்து அரசு ஏதோ ஆணையிட்டு இருக்காங்க, அதனால வந்து குடிம குடிக்கம்பம்லாம் வந்து முன்னறிவிப்பு எதுவுமே சொல்லாம அவங்க பாட்டுக்கு இடிச்சு தள்ளிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ. ஆ.
இடிச்சு தள்ளிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா மேடம், இடிச்சு தள்ளிட்டு போயிட்டாங்க அப்படின்னா.
ஆ.
உங்களுக்கு எதுவும் தெரியாத மேடம் கேட்டாங்க. யார் வந்து இடிச்சு அப்படின்னு சொன்னாங்கன்றாங்க. ஹைவே டிபார்ட்மெண்ட் சொல்லி சொல்றாங்க. நான் யாருன்னு தெரியும், இடிச்சது யாருன்னு.
ம்.
ம் அது ஒரு சந்து மாதிரி இருக்கும்.
பைபாஸ் போதாவா அதுல?
அது வந்து ஒரு சந்து, ஒரு பசு ஒரு பசு போறதுக்கு ஒரே ஒரு பஸ் தான் போக முடியும். மிச்சம் இன்னொரு பஸ் வந்தா கூட அதை கிராஸ் பண்ண முடியாது.
ஏங்க அத பார்த்தாலே தெரியுது. அது ஒரு சந்து மாரி மிஞ்சி போனா ஒரு பஸ்ஸுக்கு தான் அளவே இருக்குது. ரெண்டு வண்டி வந்தா கூட கிராஸ் பண்றதுக்கு வழி இல்ல.
ஆஹ் கிராஸ் பண்ண முடியாது. ஆமா.
அப்புறம் ஹைவே டிபார்ட்மெண்ட்ல இருக்குன்னா, இது வேணுக்குமே வந்து பண்ண விஷயம் தான். வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? அப்படி இல்ல அப்படியா இருந்தாலும் இத அகற்றதுக்கான த அவங்களுக்கான இது கிடையாது.
அப்புறம்
முத அறிவிப்பு குடுக்கணுமே. குடுத்து நீங்க எடுக்க முடியாதுன்னாத்தான் அந்த அதிகாரத்த அவங்க கையில எடுக்கணும்.
ம் ஆ
புரியுதுங்களா? இப்ப க காவல்துறை தரப்புல வந்து இங்க வாங்க கோர்ட் ஆர்டரு. நீங்க வந்து வந்து இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள வந்து எங்களுக்கு எடுத்து குடுத்துருங்க. இல்லன்னா நாங்களே எடுத்துக்கிருவோம். என்ன இது அப்ப இத்தன நாள் வரைக்கும் நான் நாலு மாசம் வரைக்கும் காவல்துறை என்ன நிலைப்பாட்டுல இருந்தாங்க?
ம்
எதுவும் வந்து லீவ் போட்டு எதுவும் அந்த ட டியூட்டில இருக்கவங்க போயிட்டாங்களா?
நான் அது நான் அதான் அந்த விஓட்ட கேட்டேன், என்ன மேடம் இப்போ வந்து எதுவுமே சொல்ல வரல, நாங்க இருபது நாளைக்கு முன்னாடியே வந்தோம், இந்த ஊர்ல இந்த தெருவுக்குள்ள யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி காரணம், ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு காரணமா சொல்றாங்க.
ஆ.
இந்த இருபது நாற்பது ஐம்பது குடும்பம் இருக்கும், அந்த ஐம்பது குடும்பமும் யாருமே இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. நான் வந்து பார்த்தோம் அந்த எதிர்த்த வீடு வந்து பூட்டி கிடக்குது, நாங்க வந்துட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு ஒண்ணுமே இல்லாத உப்பு கூச்ச பண்ணி மாதிரி ஒரு காரணம் சொல்றாங்க. அப்புறம் நான் சொன்னேன், மேடம் எங்களுக்கு வந்து இப்போ இப்ப நீங்க வந்து அரச அரசோட உத்தரவை நான் வந்து நாங்க மதிக்கிறோம். நீங்க வந்து போர்டு எடுக்க சொல்றீங்க, நீங்க வந்து அவங்க வந்தா போகும்போது நாங்க போய் எடுத்துக்கிறோம், நாங்களே சொல்றோம். அவங்க மீறியும் வந்து அதை உடச்சு தள்ளிவிட்டு போயிட்டாங்க. அது போக சரி வந்து இடிச்சு தள்ளிட்டு போயிட்டீங்க, அரசோட விதிமுறை முறை பண்ணிட்டீங்க. அப்ப பக்கத்துல உள்ள மற்ற இந்த திருமாவளவனோட போர்டு, மற்ற அந்த முத்திரையோட போர்டு எல்லாம் வந்து புலிப்பட்ட இதே இடங்கள்ல இருக்குது. அப்ப மிச்ச கட்சி கொடி எல்லாம் அங்கங்க வந்து பொது விடுவது ஹைவே ரோட்ல நம்ம வச்சிருக்க மாதிரி ரோட்லயே வந்து வச்சிருக்காங்க. அப்ப அந்த போர்டுகள்லாம் ஏன் மேடம் இடிக்கல எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அது எடுப்பாங்க மேடம். இப்ப வந்து நான் நான் மூணு மணிக்கு நடந்த சம்பவம் இது. இப்ப நான் ஒரு பேசும்போது நாலு நாலரை ஆயிருக்கு, ஒன்றரை மணி நேரம் அந்த ஒரு ஊருக்குள்ள எங்க போர்டை தவிர மிச்சம் எந்த போர்டுமே இந்த வரையும் அகற்றி முடிக்கல.
இது என்னைக்கு நடந்த சம்பவம்?
இன்னைக்கு சார், இன்னைக்கு மூணு மணிக்கு நடந்த சம்பவம்.
இன்னைக்கு மூணு மணிக்கு நடந்த சம்பவம்.
ஆஹ் இன்னைக்கு மூணு மணிக்கு நடந்த சம்பவம். அப்ப அவங்களை கேட்கும் போது நான் எனக்கு தெரியாது, நான் வந்து எங்களுக்கு நாங்க வந்து உங்களோட உங்களுக்கு முன்னறிவிப்பு சொன்னோம்லட்டாங்க. நீங்க சொல்லல, யார்கிட்ட சொன்னீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. நம்ம சமுதாயத்துல எங்க சமுதாயத்தை இதுக்கு வந்து விஓ வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இது நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இது வரைக்கும் யாருமே
இல்ல இந்த அரசு தரப்புல இந்த நம்ம சமூகத்துல இருக்கா விஓ அப்படின்னால என்னைக்குமே சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம சமூகத்துல இருக்க விஓவா இருக்கட்டும், போலீஸா இருக்கட்டும், எந்த துறையா இருந்தாலும் அதாவது நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, போட்ட காக்கி சட்டைக்கு விசுவாசமா இருப்பாங்க. நமக்கு நம்மள்ட்டே வந்து நோண்டத்தான் செய்வாங்க. அதனால வந்து அவங்க நம்ம சமூகம், அதுக்காண்டி நமக்கு ஆதரிப்பான்னு நீங்க என்னைக்குமே நினைக்காதீங்க. புரியுதுங்களா?
சரி சரி.
ஏன்னா மற்ற சமூகத்தில் உள்ளவங்களுக்கு கொஞ்சமாவது அந்த இனப்பற்று இருக்கும், கொஞ்சம் வந்து இதை வந்து சொல்லணும் வைக்கணும், இதை நீங்க பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம சமூகத்தில் உள்ள ஆளுகளுக்கு அதெல்லாம் கிடையாது. நம்ம அரசு அதிகாரிகள் நம்ம சொல்ல வரல, பொதுவாகவே நான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? நமக்கு நாமளே ஈகோ பார்த்துக்கிறது, அண்ணன் தம்பிக்குள்ள போட்டி பொறாம, என்ன சொந்த பந்தத்துக்குள்ள போட்டி பொறாம, கட்சி இயக்கங்களை போட்டி பொறாம, இதுலயே கிடக்கறனால இந்த சமூகம் நாசமா கிடக்குது. அதனால இந்த அரசு அதிகாரத்துல இருக்க யாருமே அவங்க நம்ம சமூகம் அப்படின்ற எங்கேயுமே சொல்லிக்காதீங்க. அவர் நம்ம சாதிக்காரதேன், இந்த போலீஸ்காரர் நம்ம சாதிக்காரன்னு எங்கேயுமே சொல்லிக்காதீங்க. சரிங்களா? பொதுவா நான் சொல்றேன். அவர் வந்து ஒரு அரசு அதிகாரி அப்படின்னு தான் நீங்க பாக்கணும். என்ன அப்ப உங்களுக்கு தகவலே கொடுக்க கிடையாது, அப்படித்தானே?
நமக்கு எந்த ஒரு எந்த ஒரு தகவலும் கொடுக்கல. நம்ம போட உடச்சு போயிட்டாங்க. அவங்க மற்ற சமுதாய போர்டுலாம் இருக்கு. அது போக வந்து நான் அந்த மேடத்தை சொல்றேன், சொல்ல முடியும் மேடம், இந்த மாதிரி எங்களுக்கு வந்து எங்க போர்டு அகற்றிட்டீங்க, அகற்றிட்டீங்கன்னா நம்ம மற்ற கிராம மற்ற சமுதாய போர்டுலாம் அகற்றிருக்கணும். நாங்க உங்களுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாங்க டைம் பாக்குறோம். அவங்க இது அகற்றலைன்னா நாங்க இதுக்கு வந்து மேற்கொண்டு எங்களோட சமுதாய மக்களை கூப்பிட்டு நாங்க வந்து போராட்டத்தை நாங்க தூண்ட தூண்டு நிலமா கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். சார் நான் வந்து நான் மேல ஆர்ஐ நான் பேசி ஆசிரியர் ஆர்ஐ தாசிலாட்ட பேசிட்டு உங்களுக்கு தகவல் சொல்றேன்னு சொல்லி சொன்னாங்க. திரும்பி கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திரும்பி ஆர்ஐ வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு என்னன்னு நான் நிலவரத்தை கேட்கறேன், நடந்ததை சொல்லி சொல்றேன். அவர் வந்து சொல்லிட்டு நீங்க போர்டு ஊடுனதுக்கு நீங்க அனுமதி பெற்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆ.
சார் இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமா நாங்க அந்த போர்டு இருக்குது, இந்த போர்டு வந்து அனுமதி
இல்ல போர்டு ஊன்றதுக்கு அனுமதி பெற்ற இப்ப எத்தனை போர்டு உங்கள்ட்ட காவல்துறை அனுமதி வாங்கி போர்டு வைக்க அனு- அனுமதி பண்ணியிருக்கு? அதாவது அழகர் கோவில்ல இருந்து மேலூர் வர்றோம். மேலூர் வரும்போது யார் யார் போர்டுல இருக்கா இல்ல யார் யார் போர்டெல்லாம் இங்க இருக்குதுன்னு நம்மளும் பார்க்கத்தான் செய்யறோம். என்ன அதே போல கரெக்டா நம்ம இது மேலூர் தான் இந்த ஸ்கூலு, அந்த ஸ்கூலை தாண்டி இங்கிட்டு நம்ம நத்தம் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா யார் யார் கொடி கம்பமெல்லாம் இருக்குது, யார் யார் போர்டு வச்சிருக்கான்னு நம்மளும் கண் கூட தான் பாத்துட்டு இருக்கிறோம். என்ன நீ சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிற காவல்துறை வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா நீ பொதுவா எல்லாத்தையுமே பண்ணிட்டு போ, நாங்க அதை வரவேற்கிறோம். நான் தான் போ- தொடர்ந்து இது சம்பந்தமா ஒரு ரெண்டு காணொலி பதிவு செஞ்சுட்டேன். அதாவது இது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையோட உத்தரவு, சரிங்களா? எல்லார் போர்டும் எடுக்கிறாங்கன்னா நீங்களும் வந்து அவங்களுக்கு வந்து கோஆபரேட் பண்ணுங்க, நீங்க எடுத்துக்கங்க. இல்ல நம்ம போர்டை மட்டும் எடுத்துட்டு மத்தவங்க போர்டை எடுக்கல அப்படின்னா எனக்கு தகவல் சொல்லுங்க அப்படின்றத தான் நானும் காணொலி வந்து ப- பதிவு செஞ்சிருக்கேன் ரெண்டு காணொலிகள் மேல. இப்போ உங்களோட அந்த கருத்தையும் இந்த ஆடியோ வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போவோம், சரிங்களா?
சரிங்க சார்.
நாளைக்குள்ள மத்த பக்கெட் அந்த பக்கெட் கம்பை எடுக்கலாம், நீங்க கூப்பிடுங்க. நம்ம ஸ்பாட்டுக்கே வந்து அந்த காவல்துறை அதிகாரி யாரு என்னன்றதை நம்ம அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்களா எடுக்கலான்னு பொறுத்து பார்ப்போம்.
ஆ சரிங்க சார்.
எடுக்கல அப்படின்னா இதை அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எப்படி மூவ் பண்ணலான்றத பாத்துக்கலாம்.
சரிங்க சார். அதான் இப்போ வரைக்கும் அந்த கொடிக்கம்பம் புடுங்கினதெல்லாம் அப்படியே அங்கேயே போட்டிருக்காங்க, யாருமே மக்கள் தொடவே இல்லை.
சரிங்க. இல்ல நீங்க எதுவுமே பண்ண வேணாம், அது அப்படியே இருக்கட்டும்.
அது வந்து அது நம்ம தெரு, நம்ம தெரு உள்ள என்ட்ரன்ஸ்.
காவல்துறை காவல்துறை வந்து அதாவது சாதி மதங்களை கடந்து இவங்க வந்து நியூட்ரலா நாங்க எல்லாத்தையுமே சரிசமமா தான் நாங்க இது பண்றோம் அப்படின்னா நீ நான் இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் பாருங்க.
ம். ஆ. ஆ.
ஏன்னா ஏன்னா இன்னைக்கு மூணு மணிக்கு மேல இதுவுமே நைட்ல எல்லாம் போய் யாரும் ஆட்ட மாட்டாங்க.
ஆ.
நாளைக்கு பகல்ல பக்கத்துல ஏதாவது பண்றாங்களா வைக்கிறான்னு பாருங்க.
ஆ.
அப்படின்னா நம்மளே களத்துக்கு வருவோம்.
ஆ.
நீ அதை எடுத்துருக்க, நம்ம வேற மாதிரி இதை கொண்டு போவோம், சரிங்களா?
ஆ. அதாவது ஆர்ஐ வந்து இன்னொரு கோரிக்கை வச்சாங்க. அவங்க என்னன்னா, இந்த மாதிரி வந்து நீங்க போர்டு வச்சு அனுமதி பெற்றீங்களான்னு கேட்டாங்க. நான் அந்த வார்த்தை சொன்னேன், சார் அஞ்சாறு வருஷமா வச்சிருக்கு, நாங்க அனுமதி இல்லாம இல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல உரிமையான அனுமதி பெற்று நம்பர் வாங்கி பதினஞ்சு போலீஸோட பாதுகாப்போடவே எங்களோட தலைவர் வந்து போர்டு ஏற்றிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்ப நீங்க வந்து அப்படி நீங்க ஏத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவங்க போர்டு இருக்குது அப்படின்னு ஒரு காரணம் சொல்றீங்க.
ஆ. ம்.
அப்ப நீங்க வந்து விஓ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு கேஸை கொடுங்க, உங்க ஸ்டேஷன்லயும் ஒரு கேஸை கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க என்ன பண்ணணும், நீங்க சட்ட ரீதியா பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை சொல்றாரு.
ஆ. ஆ. இப்ப அங்க யாரோட போ க- கட்சி ரீதியா இருக்குதா, இயக்கம் ரீதியா இருக்குதா?
இயக்கம் வந்து மூவேந்தர் புலிப்படைன்னு சொல்லி பாஸ்கர் இருக்காங்க.
ஆ, பாஸ்கரன் அவர்கிட்ட தகவல் சொல்லிட்டீங்களா?
அவர்கிட்ட தகவல் சொல்லியிருக்கு. அவர் நான் என்னன்னு பேசுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கு.
ஆ, இல்ல அவர் இந்நேரம் வந்திருப்பாரு அவர் அண்ணன்.
இன்னும் வரலைங்களா? அவங்க யாரும் வரல.
அப்படியா? முன்ன தியாகு இருந்தாங்க இந்த பக்கத்து பொறுப்புல இருந்தான் தம்பி.
ம். ஆமா, மதுரையில பந்தயம் இப்படி தியாகு இருந்தாப்புல இப்ப அவங்க வந்து ஆஹ் இப்ப அவர் வேற இது இயக்கத்துல மாறி இருக்காப்புல
அவனா இருந்தா நேரம் பாட்டுல நேரம் வந்திருப்பான் தம்பி. ஆமா, வேற பக்கத்து தம்பி போயிட்டாப்புல. இல்ல சொல்றேன், அவனா இருந்தா இந்நேரம் அடுத்த செகண்ட் வந்திருப்பான் தம்பி.
அப்புறம் இந்த பனை ராஜ்குமார்னு ஒருத்தவர் இருந்தா, பனை ராஜ்குமார் ஒருத்தர் இருக்காப்புல, அவர்கிட்டயும் நம்ம தகவல் சொல்லியிருந்தோம்.
ம். சரி.
அவங்க வந்து சரி நான் சரிங்க சார்.
சரி, அவரு பாஸ்கரன்ட்டே நான் பேசுறேன், சரிங்களா?
ம் சரிங்க.
ஆ, நீங்க பாருங்க, இதை நம்ம இதையும் கொண்டு போவோம். காவல்துறை நாளை சட்டப்படி நடவடிக்கை, அதாவது மற்ற பக்கட்டும் போர்டோ கட்சி கம்பங்களை எடுக்காம இருந்துச்சுன்னா.
ம். இல்ல எடுக்கல, நம்ம பசங்க போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்து வந்துட்டானுங்க.
ஆ, எடுக்கல.
பார்த்துட்டு வந்து எடுக்கல.
இல்ல இன்னைக்கு உங்களுக்கு மூணு மணிக்கு மேல டைம் அப்படிங்கறனால அடுத்து வந்து வேற பக்கம் எங்கிட்ட மூவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. அப்படி இப்ப எடுக்கிறா இருந்தாலும் பக்கத்துல எங்கேயாவது எடுத்திருந்திருக்கணும். சரிங்களா? உங்களுக்கு முன்னறிப்பே இல்லாம வந்து வேகமா வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அது என்னன்னு தெரியல. நாளைக்கு ஒரு நாள் நீங்க பார்ப்போம். சரிங்களா? நாளை கழிச்சு, அதாவது நாளை கழிச்சு இல்லை அப்படின்னா திங்கக்கிழமை இது வேற மாதிரி கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியே அவர் பாஸ்கரன் சொல்லி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருவோம். சரிங்களா?
இப்போ வந்து நம்ம போர்டு வச்சிருக்க இடத்துல இருந்து இருநூறு மீட்டர் தூரத்துல இன்னொரு போர்டு இருக்கு. அந்த போர்டை கிராஸ் பண்ணிட்டு தான் அந்த போலீஸ் அந்த ஜேசிபி வண்டி கிராஸ் பண்ணி போகுது. அப்ப அந்த போர்டை எடுக்கல. அதுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு இருநூறு மீட்டர் காலனி, காலனிலேயே அதே போர்டு வச்சிருக்காங்க, திருமாவளவனோட போர்டு வச்சிருக்காங்க. அவங்க போர்டு எடுக்கல. நம்ம அவங்க போர்டு வச்சதுனால சொல்லல, நம்ம போர்டை காரணம் இன்றி எடுத்திருக்காங்கன்றக்காக தான் மாவட்ட அவங்க போர்டு வச்சது.
நீங்க ஆர்ஐ நம்பர் போட்டு விடுங்க எனக்கு.
அவங்க நம்பர்ல அவங்க வந்து கான்ஃபரன்ஸ் போட்டு விட்டாங்க. விஓ வந்து கான்ஃபரன்ஸ் போட்டு விட்டாங்க.
விவோ விவோ நம்பர் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
விவோ நம்பர் எனக்கு வாட்ஸ்அப்ல போட்டு விடுங்க.
இந்த அனுப்பிச்சு விடுறேன் சார்.
எனக்கு அனுப்பிச்சு விடுங்க, நான் பேசுறேன்.
ஆ சரி ஓகே.
ஆ சரி, ஊர் பேரு அதை என்னன்னு டீட்டெயிலாக டைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப் இந்த நம்பருக்கு எதாவது இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. அந்த நம்பர் வந்து அது சிம்மு லாக்ல இருந்து ஒரு ஃபோனில் அடக்க நான் வீட்டில் தான் அந்த ஃபோனெல்லாம் எடுக்கவே மாட்டேன். ஃபோன் வந்தாலும் எடுக்க மாட்டேன். சரிங்களா? அதான் சேனல்ல தான் நம்பரே கொடுத்துருக்கல. இந்த நம்பர் தானே எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கு. இந்த நம்பரே கால் பண்ண
அப்புறம் பழைய நம்பர்ல இருந்து அப்படியே வச்சிருக்கேன்.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. இது இதுதான் நம்பர். வீடியோ எல்லா வீடியோல கீழே கொடுத்துருக்கல. இந்த நம்பருக்கு எனக்கு வந்து டீட்டெயில் போட்டு விடுங்க.
சரிங்க.
மாவட்டம் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம், உங்க ஊர் எந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்றத வந்து டைப் பண்ணி போட்டு விடுங்க. எந்த பஞ்சாயத்துக்குள்ள உள்ளதுன்ற போட்டு விடுங்க. நான் வந்து இல்ல இல்ல அதே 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 நீங்க எனக்கு போட்டு விடுங்க, நான் விவோட்ட பேசுறேன்.
புலிப்பட்டி புலிப்பட்டி தனி பஞ்சாயத்து.
சரிங்களா? என்ன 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 ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு அவங்களே கேட்போம். விவோ நம்பரை போட்டு விடுங்க.
சரி ஓகே.
ஆ சரி.